ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஜனாசாவுக்கென்று கடமையாக இருக்கின்ற கடைசி கடமையாகிய அடக்கம் செய்தலை நிறைவேற்றிவிட்டு நாம் எல்லோரும் இந்த இடத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டதற்கு பின்னால் தொடர்ச்சியாக இப்படியான பயான்களை தொடராக செய்ததில்லை. அப்பப்போது தேவை ஏற்படுகின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கின்ற செய்திகளை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நம்முடைய உள்ளங்கள் பால்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில், உள்ளங்கள் சீரற்றிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மார்க்கத்தை விட்டு தூரமாகவும் மார்க்க விளக்கங்களை சரியான முறையில் புரிந்து கொள்ளாத நிலையிலும் உள்ளங்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் மறுமையை நினைவுபடுத்துவதும் மரணத்தை நினைவுபடுத்துவதும் கபருடைய வாழ்வை நினைவுபடுத்துவதும் ஒரு சிறந்த ஒரு விடயமாக இருக்கும் என கருதி இந்த செய்தியை உங்களுக்கு முன்னால் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்துவிட்டு மக்களை பார்த்து சொன்னார்கள், மக்களே, இந்த சகோதரருக்காக நீங்கள் உறுதியாக இருப்பதற்கு பிரார்த்தனை செய்யுங்கள், அவர் இப்போது கேள்வி கணக்கு கேட்கப்படுகிறார் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நானாக இருக்கலாம் அல்லது நீங்களாக இருக்கலாம் அல்லது வெளியிலே இருக்கக்கூடிய எந்த ஒரு சகோதரர் சகோதரியாக இருக்கலாம், எல்லோரும் இந்த கபரை சந்திக்க இருக்கின்றோம். இந்த கபரிலே நம்மிடத்திலே இரண்டு மலக்குமார்கள் வந்து நம்மளை எழுப்பி இருப்பாட்டி நம்மிடத்திலே கேள்வி கேட்கப் போகிறார்கள். அந்த கேள்விக்கு நாம் சரியான பதிலை சொல்லவில்லை என்றால் நாம் நஷ்டவாளிகளாக, கை சேதமுடையவர்களாக, துக்கமுடையவர்களாக ஆகுவோம் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
அங்கே ஏற்படுகின்ற துக்கங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் நாம் படுகின்ற இன்னல்களுக்கும் எந்த பிரயோஜனமும் அளிக்க மாட்டாது. இதனால் தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலக வாழ்வை மறுமைக்காக பயன்படுத்துவதற்காக இந்த உலகிலே ஒரு மனிதன் தன்னை சரியான முறையிலே அமைத்து கொள்ள வேண்டும் என்கின்ற அனைத்து வழிகாட்டல்களையும் நமக்கு காட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த மரணத்தை நீங்கள் அதிகம் ஞாபகம் செய்யுங்கள், அதிகம் நினைவூட்டுங்கள். இந்த மரணம் உங்களை உங்களை வருகின்ற போது உங்களுடைய உறவினர்களை நீங்கள் துண்டிக்கப் போகிறீர்கள், உங்களுடைய குடும்பத்தார்களை நீங்கள் துண்டிக்கப் போகிறீர்கள். உங்களிடத்திலே இருக்கின்ற சொத்துக்கள் உங்களுக்கு பிரயோஜனம் அளிக்காது, உங்களோடு இருக்கின்ற சகோதரர்கள் உங்களுக்கு பிரயோஜனம் அளிக்க மாட்டார்கள், உங்களோடு இருக்கின்ற நண்பர்கள் பிரயோஜனம் அளிக்க மாட்டார்கள். எந்த ஒரு அசையா சொத்துக்களும் அசையும் சொத்துக்களாகி எந்த ஒன்றுமே நமக்கு பிரயோஜனம் அளிக்க மாட்டாது. மாற்றமாக இந்த கபரிலும் மஹ்ஷரிலும் நமக்காக பிரயோஜனம் அளிப்பது நாம் செய்த நல்லறங்கள் தான் என்பதை நமக்கு மார்க்கம் சொல்லி காட்டுகிறது என்றால், நன்மையான காரியங்களின் பக்கம் விரைவதற்கும் நன்மையான காரியங்களை அதிகமாக செய்வதற்கும் உரிய காலத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம், அல்லது அந்த காலத்தை இன்னும் சில நாட்களில் நாம் அடைய இருக்கிறோம் அந்த ரமலான் மாதத்தை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே ஃபஸ்தபிகுல் கைராத், நன்மையான காரியத்தின் பக்கம் நீங்கள் போட்டி போட்டு ஓடுங்கள் என்று குறிப்பிடுகிறான். வஷாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், இன்னும் ஒரு வசனத்திலே உங்களுடைய ரப்புடைய மன்னிப்பின் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள் என்று குறிப்பிடுகிறான். சூரா ஜும்மாவிலே ஃபஸ்அவு இலா திக்ரில்லா, இறை விசுவாசம் கொண்ட மக்களே நீங்கள் அல்லாஹுவை திக்ர் செய்வதற்காக வேண்டி விரைந்து செல்லுங்கள் என்று குறிப்பிடுகிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, விரைவதற்கும் போட்டி போடுவதற்கும் அதிகமாக முயற்சி செய்வதற்கும் உரிய காலம் நம்மளை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நாம் அப்படியான காலத்தில் மாத்திரம் நன்மை புரிகின்ற சீசன் சமுதாயம் அல்ல, மாற்றமாக எல்லா காலங்களிலும் எல்லா காலங்களிலும் நம்மை படைத்து நம்மளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனுக்கு எல்லா சந்தர்ப்பங்களிலும் கட்டுப்படுகின்ற சமுதாயம். மாற்றமாக அப்படியான காலப்பகுதிகள் வருகின்ற போது அதிலே அதிகமான நல்லமல்களை செய்து நல்லவர்களாக நல்லடியார்களாக மாறுகின்ற நிலையை கூட்டுவதும் அல்லாஹ்வுடைய அச்சத்தை நம்முடைய உள்ளத்திலே அதிகமாக உண்டாக்கி கொள்வதும் தான் அவனுடைய யதார்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், குன்து நஹைதுக்கும் அன் ஜிஹா அன் ஜியாரத்தில் குபூர், உங்களுக்கு நான் கபறுகளை ஜியாரம் செய்வதை நான் தடை செய்திருந்தேன். ஃபஸூருஹா, இந்த மக்பராக்களை வந்து நீங்கள் தரிசியுங்கள், மக்பராக்களை பாருங்கள். பார்க்கின்ற போது உங்களுக்கு மறுமையுடைய சிந்தனையை அது உண்டு பண்ணும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். மக்பராவிலே வந்து நிற்கின்ற போது இங்கே உள்ளவர்களுக்காக வேண்டி நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அந்த பிரார்த்தனையிலே உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லத் தியார் மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன். இந்த வீடுகளிலே இருக்கக்கூடிய மூமின்களாகிய முஸ்லிம்களாகிய உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அல்லாஹ் உங்களுடைய பிழைகளை மன்னிப்பானாக. நீங்கள் முந்தி சென்று விட்டீர்கள், நாங்களும் உங்களை தொடர்ந்து பின்னால் வர இருக்கிறோம். அல்லாஹ் எங்களுடைய உங்களுடைய எல்லோருடைய பாவத்தையும் மன்னிப்பானாக என்கின்ற துவாவை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மக்பராவுக்குள்ளே வருகின்ற போது நமக்கு ஓதுகின்ற ஒரு துவாவை கற்றுத் தந்திருக்கிறார்கள். இதன் மூலமாக ஒவ்வொரு சகோதரர்களும் மறுமையுடைய சிந்தனையோடு திரும்பிச் செல்ல வேண்டும். இந்த கபரிலே நானும் கொண்டு வந்து வைக்கப்படுவேன் என்கின்ற சிந்தனையோடு இங்கிருந்து திரும்பிச் செல்ல வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கு நமக்கு எதிர்பார்க்கிறது. இந்த கபரிலே நானும் கொண்டு வைக்க வைக்கப்பட்டு விட்டால் என்னுடைய நிலை என்ன என்ற ஒரு சிந்தனையோடு செல்ல வேண்டும். நான் இந்த கபரிலே வைக்கப்படுகின்ற போது என்னிடத்திலே இரண்டு மலக்குமார்கள் வந்து கேள்வி கணக்கு கேட்கின்ற போது இஸ்லாமிய கடமைகளை நான் சரியான முறையிலே செய்திருக்கிறேனா, இஸ்லாமிய கடமைகளை சரியான முறையில் நிறைவேற்றுகின்ற ஒருவனாக இருக்கிறேனா, ஒரு சில கடமைகளை நிறைவேற்றிவிட்டு புகழுக்காகவும் பேருக்காகவும் நான் அப்படி செய்கிறேன் இப்படி செய்கிறேன் என்று பெருமை அடிக்கின்ற சமுதாயமாக இல்லாமல் கடமைகளை சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டிய அவசியமும் கடமையும் நம் மீது இருந்து கொண்டிருக்கிறது. நபிமார்கள், ரசூல்மார்கள், அவர்கள் அவர்களால் அவர்களிடத்திலே வளர்ந்த சஹாபாக்கள் செய்த செயல்பாடுகளை வைத்து பெருமை அடிப்பது கிடையாது. அவருடைய செயல்பாடுகளை வைத்து நாங்கள் அப்படி செய்தோம் இப்படி செய்தோம் அப்படி அப்படி நாங்கள் சாதனை படைத்திருக்கிறோம் என்று பெருமை அடித்தது கிடையாது. நாங்கள் செய்த அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே தான் அவர்கள் வணக்க வழிபாடுகளை செய்வார்கள். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், அவர்கள் அல்லாஹுவை பயந்தவர்களாக வழங்குவார்கள் என்கின்ற வசனத்தை ஓதுகின்ற போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இப்படி பயந்து பயந்து இப்படியான வணக்க வழிபாடுகளை செய்கின்றவர்கள் யார்? இவர்கள் என்ன விபச்சாரம் செய்தவர்களா, களவெடுத்தவர்களா, பாவமான காரியங்களிலே மூழ்கி கிடந்தவர்களா, அநியாயங்களை செய்து கொட்டியவர்களா என்று கேட்டபோது, இல்லை, அவர்கள் அப்படியான பாவங்களை செய்யவில்லை, இருந்தாலும் தாங்கள் செய்கின்ற வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று எந்த நேரமும் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். நாங்கள் செய்கின்ற வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்முடைய வணக்க வழிபாடுகளை முகஸ்துதி இல்லாமல், பெருமை இல்லாமல், புகழ் இல்லாமல், அடுத்தவன் பார்க்க வேண்டும் என்பதற்கு இல்லாமல், பாராட்ட வேண்டும் என்பதற்கு இல்லாமல் நம்முடைய வணக்க வழிபாடுகளை நம்மளோடும் அல்லாஹுவோடும் நேரடி தொடர்பு வைத்து நான் இதை அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்கிறேன், இஹ்லாஸாக செய்கிறேன், இதன் மூலமாக அல்லாஹ்விடத்திலே நன்மையை எதிர்பார்க்கிறேன். சூரா இன்சானிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லாஹ் லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா. நிச்சயமாக நாம் உணவளிப்பது அல்லாஹ்வுக்காக, நாங்கள் அவரிடத்திலிருந்து எந்த ஒரு நன்றியையும் எந்த ஒரு கூலியையும் நாங்கள் எதிர்பார்ப்பது கிடையாது. நாங்கள் அடுத்தவர்களுக்கு செய்கின்ற உதவியினூடாக, அடுத்தவர்களுக்கு செய்கின்ற உபகாரத்தினூடாக எந்த ஒரு நன்மையையும் எந்த ஒரு புகழையும் நாங்கள் எதிர்பார்க்க மாட்டோம். நாங்கள் செய்த உபகாரத்துக்கும் நாங்கள் செய்த அனைத்து விடயங்களுக்கும் அல்லாஹ்விடத்திலே கூலியை எதிர்பார்க்கிறோம் என்கின்ற உன்னத நீய நீயத்தோடு இஹ்லாஸோடு அந்த மூமின்கள் செயல்படுவார்கள் என்பதை அல்லாஹ் சூரா தஹர் அல்லது சூரா அல் இன்சான் என்ற அந்த அத்தியாயத்திலே குறிப்பிடுவதை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இந்த உலகத்திலே நிரந்தரமாக வாழ வந்தவர்கள் கிடையாது. நானும் தான் நீங்களும் தான் ஒரு நாள் இந்த கபரிலே கொண்டு வந்து வைக்கப்பட போகிறோம். இப்படி எல்லோரும் சேர்ந்து மண்ணை அள்ளி மூடிவிட்டு காணாக்குறைக்கு அந்த மண்ணை நசித்து நசித்து அப்படியே நம்மளை அடக்கம் செய்துவிட்டு யாருமே இந்த இடத்திலே நிற்காமல் எல்லோருமே சென்று விட போகிறோம். இந்த கபரிலே நான் தனிமையில் இருக்க போகிறேன், இந்த கபரிலே நான் இருட்டறையில் இருக்க போகிறேன், யாருமே உதவி இல்லாமல் அந்த கபரிலே நான் வாழப்போகிறேன். நான் சத்தம் போட்டு கத்தினால் கூட யாருக்குமே கேட்க மாட்டாது. அப்படியான ஒரு நிலையிலே நானும் நீங்களும் வாழ இருக்கிறோம். இந்த கபரிலே அப்படியான வாழ்க்கைக்காக, சுவண்டியான வாழ்க்கைக்காக, சுவர்க்கத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கைக்காக, சுவர்க்கம் திறந்து விடப்பட்டு அவருடைய நறுமணங்கள் எல்லாம் வீசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கைக்காக இந்த கபரிலே நாம், இந்த உலகத்திலே நாம் சரியான அமல்களை செய்ய வேண்டும். நல்லறங்கள் மாத்திரம்தான் இந்த கபரிலே நம்மளுக்கு பிரதிபலன் அளிக்கப் போகிறது. நாம் செய்த நன்மைகள் மாத்திரம்தான், அல்லாஹ்வுடைய கட்டளைகள் எடுத்து நடந்த அந்த விடயங்கள் மாத்திரம்தான் இந்த கபரிலே கை கொடுக்க போகிறதே தவிர, நாம் ஏனைய பாவமான காரியங்களோ அல்லது நான் செய்த சேவைகளோ அல்லது என்னை எனக்கு அப்படி இருக்கிறது, எனக்கு அப்படி பெரும் ஆட்கள் இருக்கிறது, எனக்கு கூட்டம் இருக்கிறது என்கின்ற இந்த நிலை நம்மளுக்கு கபரிலே எந்த ஒரு பிரயோஜனத்தையும் அளிக்க மாட்டாது. மாற்றமாக நான் தொழுத தொழுகை, நான் நிறைவேற்றிய நோன்பு, நான் கொடுத்த ஜக்காத், நான் செய்த ஹஜ், நான் செய்த உம்ரா, நான் செய்த தர்மங்கள், நான் செய்த புண்ணியங்கள், நன்மைகள், இவைகள்தான் இந்த கபரிலே நமக்கு பிரயோஜனம் அளிக்கப் போகிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கபரிலே நானும் நீங்களும் வைக்கப்படுகின்ற போது அங்கே கேட்கப்படுகின்ற கேள்விக்கு சரியான முறையிலே பதில் உரைப்பதற்காக, பதில் சொல்வதற்காக நானும் நீங்களும் தயாராகுவோம். அதற்காக வேண்டி நம்மளை சரியான ஒரு நிலைக்கு நாம் மாற்றுவோம். தொழுகையை நிலைநாட்டுகின்றவர்களாக, தொழுகையை கடைபிடிக்கின்றவர்களாக, பள்ளியின் பக்கம் திரும்புகின்றவர்களாக நம்மளை நாம் மாற்றுவோம். இது நாளை செய்வேன், அடுத்த நாள் செய்வேன் என்று ஷைத்தானுடைய எண்ணங்களிலே அந்த வலைகளிலே விழுந்து விடாமல் இன்று நான் செய்வேன் என்கின்ற உறுதிமொழியை எடுத்து அல்லாஹ்வுடைய இல்லத்தின் பக்கம் திரும்புவோம். நல்லவர்களாக நல்லடியார்களாக மாறுவோம் என வேண்டி விடைபெறுகிறேன். வா ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பு.